நடிகர் யோகி பாபு இங்க வந்துட்டாரா நீ நடிகனா இருக்கிறதுக்கு லாக்கி இல்ல பிரபாகர் சார் சொன்னாரு சார் ப்ரமோஷனுக்கு வந்து நடிகர் யோகி பாபு இங்க வந்துட்டாரா இல்ல அங்க இருக்காரா எங்க இருக்காரு சார் எங்க இல்லைங்களா அப்ப ஏழு லட்ச ரூபா அவங்க போல நடத்தும் ஏழு லட்ச ரூபா போயிருந்தா கண்டிப்பா இங்க வந்திருப்பாரு அது எவ்வளவு பெரிய ரொம்ப கேவலமான விஷயம் ஒரு ஒரு ப்ரமோஷனுக்கு தன் படம் சொல்றாங்க சொல்லல பண்றாங்க பண்ணல தன் பட தன் குழந்தை அது ஒரு நடிகனுக்கு இந்த ஒரு ஒரு குழந்தை வளர்க்கக்கூடிய பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் நீ நடிகனா இருக்கிறதுக்கு லாக்கி இல்லாதீங்க என்னது அர்த்தம் அது ஒரு ப்ரமோஷனுக்கு நீ வர மாட்டீங்களா வன்ய கண்ணிக்கிறங்க இதுக்கெல்லாம் நீங்க வந்து காலம் உங்களுக்கு குடி விரைவில் பதில் சொல்லும் இஎஃப்எக்ஸ் பண்ணினாங்க சாதனைகள் பயங்கர பிரம்மாண்ட ஃபைட் மாஸ்டர்ஸ் எல்லாரும் பற்றி எல்லாம் சொன்னாங்க ஒரு இயக்குனர் மட்டும்தான் ஒரு சீனையும் ஒரு ஃபைட்டையும் கம்போஸ் பண்ண முடியும் அவர் பண்ணணும் இது எல்லாமே ஒரு வெற்றி அவருக்கு மட்டுமே சேரும் ஒரு தோல்வியும் நாளைக்கு காலையில் அது படம் தோல்வின்னா அவர் என்ன கழிவுகளையும் ஊற்றுவீங்க அப்போ வந்து இவ்வளோ ஒரு விஷயம் ஒரு சுந்தர்சிய ஒரு பண்ணி இருக்கிறோமோ யாழி பத்தி ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு இந்த சீ தூக்கிச்சு கொண்டாடிடுவீங்க இரானி படம் அவ்வளவு அவ்வளவு வந்து சிம்பிள் ஏன் சின்ன படம் சின்ன படம் இது என்ன சின்ன படமா இது என்ன பிரதர் எத்தனை கோடி ரூபாய் இது பண்ணி இது பண்ணிருக்காங்க அவர் சொன்ன இஎஃப்எக்ஸ் பிரதர் அவர் வந்து அதாவது இந்த படத்துல இன்னொரு விஷயம் நான் முக்கியமா சொல்லிடுறேன் ஒரு ஹிந்தி ரைட்ஸ் வந்து ஒரு பெரிய விலைக்கு வித்ததுக்கு அப்புறமும் மீண்டும் ஒரு நிறுவனம் அதை விட பெரிய விலைக்கு வித்தாங்க கேட்டாங்க அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணி அவங்களுக்கு ஒரு பெரிய தொகையை லாபம் கொடுத்துட்டு மீண்டும் அந்த நிறுவனத்துக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல அதிகமா அது வந்துச்சு அதை வந்தோடனே நான் சொன்ன பிறகு அது சூப்பரா அப்படி பிறகு வரலப்படுகிறன்ட்டு நான் சொன்னதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா அப்பதான் அந்த பாம்பு வந்தது எந்த பணம் அவர் கையில இருந்துச்சுன்னா பாம்பு வரும் யாலி வரும் சிங்கம் வரும் புளி வரும் எல்லாம் வரும் பணம் இல்லைன்னா அப்படி கம்மன் இருப்பாரு பணம் எவ்வளவு அதாவது அவரு மாதிரி ஒரு தயாரிப்பாளர் ஒரு இயக்குனர் யாருமே இந்த இண்டஸ்ட்ரி பார்க்க முடியாது தயவுசெய்து ஒரு நண்பர்கள் அனைவரும் இவரை எந்த அளவுக்கு நீங்க எல்லாரும் போக்கஸ் பண்ணுங்க இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் மிகப்பெரிய இயக்குனர் அவர் அதுல எந்த மாற்ற கருத்தும் கிடையாது ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து இயக்குநர்கள் பஞ்சம் இயக்குநர்கள் பஞ்சம் நடிகர்கள் பஞ்சம் தயாரிப்பாளர்கள் பஞ்சம் வினியோக்சஸ் பஞ்சம் இந்த படத்துக்கு

பேசப்படுதுன்னா கஜானாவும் பேசப்பட வேண்டிய படம் அதுல எந்த மாற்றம் திறக்கும் கிடையாது ஏன்னா அதுக்கான உழைப்பு அதுக்கான எஃபர்ட்ல சாதாரண விஷயம் கிடையாது என்ன நீங்க வந்து டெக்னிக்கலா வந்து எவ்வளோ நீங்க வந்திருந்தாலும் அத வந்து அத வேலை வாங்கக்கூடிய திறமையும் ஆற்றலும் யாருக்கு இருக்கு ஒரு இயக்குநர்களா இருக்கு இப்படி ஒரு மனுஷன் திறமைய இவ்வளவு தூரம் உள்ள வச்சுட்டு அவர் அதாவது அவரு கண்ணீரோட அவர் அவர் வந்து வந்தாருங்க எவ்வளவு பணங்கள் ஆள் வந்து அவர் வந்து சம்பாதிக்கிற பெரிய இல்லாடி அவரு ஆனால் சம்பாதித்த பணத்தை ஃபுல்லாகவே இது உள்ளதான் வர்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் ஒரு இயக்குனராக வந்து அடுத்தவங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து எடுத்து போடுவாங்க இதை வந்து அவர் வந்து அது இல்லாம அவரு அவர் சொந்த பணத்தை இவ்வளவு தூரம் போட்டிருக்காரு அடுத்த படம் கண்டிப்பாக வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ண கூடாது ஏன்னா அதுக்கான மொத்த எஃபர்ட்டே அவருக்கு அவருக்கான விஷயம் இது வந்து வந்துடுச்சு அதனால கண்டிப்பா பண்ணுவாங்க அப்புறம் சார் சொன்னாரு சார் முதல்ல ப்ரமோஷனுக்கு வந்து நடிகர் யோகி எங்க வந்துட்டாரா இல்ல அங்க இருக்காரா எங்க இருக்காரு சார் எங்க இல்லைங்களா அப்ப ஏழு லட்ச ரூபா அவருக்கு போல நடத்தும் ஏழு லட்ச ரூபா போயிருந்தா கண்டிப்பாக வந்திருப்பாரு அது எவ்வளவு பெரிய ரொம்ப கேவலமான விஷயம் ஒரு ஒரு ப்ரமோஷனுக்கு தன் படம் சொல்றாங்க சொல்லல பண்றாங்க பண்ணல தன் படம் தன் குழந்தை அது ஒரு நடிகனுக்கு இந்த ஒரு ஒரு குழந்தை வளர்க்கக்கூடிய பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் நீ நடிகனா இருக்கிறது என்னது அர்த்தம் அது ஒரு ப்ரமோஷனுக்கு நீ மாட்டீங்களா வண்ய வன்யாரங்க இதுக்கெல்லாம் நீங்க வந்து காலம் உங்களுக்கு குடிய விரைவில் பதில் சொல்லும் நன்றி வணக்கம்